இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சின்னத்திரை ரசிகர்களோட பொழுதுபோக்குக்கே நிறைய சீரியல்கள், ரியாலிட்டி ஷோக்கள் ஒளிபரப்பாகிட்டு வருது. ஒவ்வொரு தொடரும் ஒரு விதம் எல்லா தொலைக்காட்சியிலையும் டிஆர்பியை பிடிக்க என்னென்னவோ செய்கிறாங்க. பார்வையாளர்களுக்கு அதிகமாகிட்டு தான் வராங்க. தற்பொழுது ஜீ தமிழோட ஒரு தொடர் குறித்த தகவல் தான் இப்போ வெளியாகியிருக்கு. ஜீ தமிழில் கார்த்திகை தீபம், அண்ணா, கெட்டி மேளம், வீரா, இதயம் டூன்னு நிறைய ஹிட் தொடர்கள் ஒளிபரப்பாகிட்டு வருது. ரசிகர்களோட பேராதரவை பெற்றிருக்க வீரா தொடரில் 2 நடிகர்கள் ஸ்பெஷல் என்ட்ரி கொடுக்க இருக்காங்களாம். வர திங்கட்கிழமை, அதாவது இன்னைக்கு வீரா serial மகா எபிசோடா 7:30 மணியில இருந்து 9 மணி வரைக்கும் 1:30 மணி நேரம் ஒளிபரப்பாக இருக்கான். அதோட நவீன் முரளிதரன் மற்றும் யோகி ஆகியோர் ஸ்பெஷல் என்ட்ரி கொடுக்க இருக்காங்களாம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.